தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், விடுதலை வந்துருச்சு, சொல்லுங்க தோழர்.
தோழர் வணக்கம். சொல்லுங்கள். ஆமாம் தோழர், பல்வேறு செய்திகள் இருக்குது.
ம்.
சில நாட்களாக ரொம்ப பற்றி எரிந்துக்கிட்டு கொண்டு இருக்கின்ற செய்தி தொடர்பானதான் தலைப்பு செய்தி.
ஆமாம். ம்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடலூர் மஞ்சக்குப்ப மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ஆற்றிய உரை, அதனுடைய சாராம்சம் தான் இன்றைக்கி வந்து தலைப்பு செய்தியாக வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி ஒன்றிய அரசு மறுக்கிறார்கள்.
ம்.
நாங்கள் வரி தர முடியாது என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும், தேன்கூட்டில் கை வைக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்.
ம்.
பொதுவாக என்னென்னா, அதில் அவருடைய பேச்சில் ரொம்ப இதுவாக என்ன சொன்னால், மாநிலங்களோட வளர்ச்சி தான் நாட்டோட வளர்ச்சி. நான் அப்போ மாநிலங்களோட வளர்ச்சியை உறுதிப்படுத்துறது ஒன்றிய அரசோட முக்கிய கடமை.
ஆமாம்.
ஆனால் நீ அதை செய்ய மாட்டேங்கிற, தவிர நாங்களாக வளர விட மாட்டேங்கிற. எங்களுடைய நிதியை ஜிஎஸ்டிங்கிற பேரில் மொத்தமாக வாரி சுருட்டிக்கிட்டு தரமாட்டேங்கிறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இன்னைக்கு கூட படித்தேன், 8 லட்சம் கோடி வரி செலுத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு.
ஆமாம், ஒரு காலத்தில் படிக்கக்கூடாது, எல்லாருக்கும் படிக்கிற வாய்ப்பு இல்லாமல், எல்லாருக்கும் அரசு வேலைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்த சூழலெல்லாம் மாற்றி 100 ஆண்டுகளில் ஒரு சமத்துவமான ஓரளவுக்கு அனைவருக்கும் அனைத்துங்கிற திட்டத்தை நோக்கி கொண்டு வந்திருக்கிறோம் பாடுபட்டு.
ம்.
அதை உடைக்கிறது மாதிரியே இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. tamil அதே மாதிரி கடிதம் எழுதி 2152 கோடி ரூபா பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி கேட்டால் கல்வியில் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு.
எல்லா மாநிலமும் ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் ஏன் ஏற்றுக்கிட மாட்டேறீங்க அப்படின்னு.
ஏன் நீங்கள் பண்ணுறீங்களா? ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல் செய்கிறீங்களா, நான் அரசியல் செய்கிறேன்னான்னு சொல்லி மும்மொழி கொள்கை, அதனால் வர ஏற்படுகிற தீமை எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லித்தர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் என்னதான் நீங்கள் தடை போட்டாலும் இந்த தடைகளை தகர்த்து எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய வெற்றி பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லை, செஞ்சிருக்கிற அந்த செய்தியும் இன்னொரு பக்கத்தில் வந்திருக்கு. ஒன்றிய அரசு நிதி தராத நிலையிலும் அரசு பள்ளிகளுக்கு 61 கோடி ரூபா மானிய தொகை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு விடுவிச்சிருக்கு. எல்லா பள்ளிகளுக்கும் அவருடைய உள்கட்டமைப்பு சுகாதார பணிகளுக்காக விடுவிச்சிருக்கு. அந்த செய்தியும் வந்திருக்கு. மேலும் அந்த அங்கன்வாடி பள்ளியில் படிக்கிற மாணவர்கள்லாம் அரசு பள்ளியில் வந்து கண்டிப்பாக சேர்ந்து படிப்பதற்கு உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு திட்டத்தையும் அரசு அறிவித்துள்ளது.
பார்வை இல்லை விட்டாலும் பரவாயில்ல, ஆனால் மன உறுதியால் மாவட்ட ஆட்சியர் ஆகியிருக்கிறாங்கன்ற ஒரு செய்தி ரெண்டாம் பக்கத்தில் வந்திருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
மகாராஷ்டிரா இளம்பெண் பிரஜஞ்சால் பாட்டில் இளம் வயதிலே பார்வை இழந்தவங்க மனம் தளராது பிரெய்லி ஸ்கிரீனிங் தொழில்நுட்பத்தில் கல்வி கற்று தேர்ந்தெடுக்கிறாங்க. 2016ல் வந்து ரயில்வே எக்ஸாம் எழுதி தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் அவர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்க. விடாமுயற்சியில் மறுபடியும் 2017ல் ஐஏஎஸில் தேர்வு எழுதி நாட்டிலேயே 124வது ரேங்க் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இடம் பிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக நாட்டிலேயே முதல் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஐஏஎஸ் அதிகாரி எனும் பெருமையை பெற்றிருக்கிறாங்க. அந்த பிரஞ்சால் பாட்டில் அந்த பெருமையை பெற்றிருக்கிறாங்க பிரஞ்சால் பாட்டில்.
ம்.
ம்
அடுத்து இன்னொரு முக்கிய செய்தி, நம்முடைய தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு நம்முடைய கல்வி அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்.
ம்
அதுக்கு அவர் 12 காரணங்களை அதில் சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானது, அவசியம் வாசகர்கள் படிக்க வேண்டும், பரப்ப வேண்டிய இது. எங்களுடைய பாரம்பரியமான அடையாளம், இருமொழி கொள்கையால் நாங்கள் எவ்வளோ வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதும், கல்வி அப்படிங்கிறது மாநில சுயாட்சி, அதாவது எங்களுக்கு தேவையான கல்வியை நாங்கள் கொடுக்குறோம், எங்களோட பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய கல்வி முறையை வச்சுருக்கிறோம், அது எங்களோட உரிமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மொழி திணிப்பை எந்த நிலையிலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது
நடைமுறையில் உள்ள சவால்கள் என்னன்றதையும் அதில் சொல்லியிருக்கு.
ஆமாம், நடைமுறையில் அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்தியை திடீர்னு சொல்லித் தரணும்னா எங்களோட கட்டமைப்புக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்
மாணவர்களுடைய அறிவாற்றல் சுமை அதிகமாகுது, தேவையில்லாத ஒரு மொழியை படித்து அவங்களுடைய அறிவாற்றல் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்புறம் தன்னார்வமாக மொழியை கற்றுக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பையும் இங்கே இருக்குது.
இருக்கு, மாற்று வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ தக்ஷின் பாரதி இந்தி பிரச்சார சபாலாம் பல லட்சக்கணக்கான பேர் வந்து படிக்கிறாங்க.
ம்
அதனால் இந்தி படிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை, கட்டாயப்படுத்துறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பன்மொழி இருக்கிற நாட்டில் சமதூர கொள்கை வேணும் அப்படிங்கிறத ரொம்ப இதுவாக சொல்லியிருக்காரு. என்னென்னா, உனக்கும் எனக்கும் பொதுவான ஒரு மொழி போட்டு மொழியாக இருக்கணும். உனக்கு தாய்மொழியாக இருக்கிற மொழியை நான் கற்றுக்கிட்டு உன்னோட போட்டி போடுறது அப்படிங்கிறது நியாயமற்றது அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த பாதகம், இந்த மும்மொழியால் ஏற்படுற பாதகம், கூட்டாட்சிக்கு ஏற்படுற சவால், இது எல்லாத்தையும் விளக்கி 12 காரணங்களையும் சொல்லியிருக்கிறார். இது வந்து உள்ளபடியே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இயல்பாக போயிடுச்சு. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முக்கிய செய்தி.
திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் ரீதியாக ஏமாற்றியதால் வழக்கை ரத்து செய்ய முடியாது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. யாருன்னு தெரியுதா?
தெரியுது தெரியுது சோழ. இதெல்லாம் வந்து ரொம்ப அயோக்கியம் வந்தால் வர்றான் சொம்பு எடுத்து உள்ளே வைம்பாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப பெரியாரை விட பெரிய இதுவாக பேசுகிறவங்களுடைய நிலை தான் இதெல்லாம்.
ம் ஆமாம், விஜயலட்சுமி அவங்க கொடுத்துருந்த அந்த பாலியல் வழக்கை வந்து ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு செஞ்சுருக்கிறாங்க. அந்த மனு வந்து நீதிபதி GK Ilanthiraiyan அவர்கள் அமர்வில் வந்திருக்கு. 17ஆம் தேதி வந்திருக்குது.
ஆமாம்.
அப்போ தான் இந்த மாதிரிக்கு சொல்லி இதை 12 வாரத்துக்குள்ளே இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இவர் வந்து காதல்லாம் செய்யலை, இவர்கிட்ட வந்து பிரச்சனைக்காக போயிருக்கிறாங்க.
ஆ.
பிரச்சனைக்கான போனவங்ககிட்ட வந்து பெரிய அளவில் பணத்தை வாங்கியிருக்காரு, அதுக்கானதெல்லாம் வழக்கில் இருக்குது. அதே மாதிரி இவர் வந்து அவங்களா விருப்பப்பட்டு அந்த கொடுத்த புகாரை வந்து திரும்ப பெறலை.
பெறலை, மிரட்டியிருக்காங்க
அனைவர் முன்னிலையிலையும் வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதுனால தான் அவங்க அந்த கடிதம் எழுதி கொடுத்ததா சொல்லியிருக்கிறாங்க விஜயலட்சுமி திருவள்ளூர் மகிழா கோர்ட்டில்.
சொல்லியிருக்கிறாங்க.
அந்த சொன்னதன் அடிப்படையில் அந்த கடிதம் கூட காவல் நிலையத்துக்கு போய் சேரலை, அதையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி பழக்கத்தின் ஏற்பட்டதுனால தான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தையை கூறி 7 முறை அவங்களுக்கு கருக்கலைப்பு செஞ்சுருக்கதா இருக்குது. அதனால் இதோட தீவிரத்தன்மை இருக்குது. 2023 வரைக்கும் இது தொடர்பான விஷயங்கள் நடந்திருக்குது. இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தையிலிருந்து எல்லாமே நடந்திருக்கிறதுனால இதை வந்து ரத்து செய்ய முடியாது. இதை அந்த 12 வாரத்துக்குள்ளே இறுதி அறிக்கையை வந்து காவல்துறை வந்து சமர்ப்பிச்சாகணும் அப்படின்னு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதான் செய்தி தோழர்.
ரைட்டு. எட்டாம் பக்கத்தில் அடுத்த 2 முக்கிய செய்திகள் இருக்குது. ஒன்று வந்து ஒன்றிய அரசோட அத்துமீறல் தொடர்பானது. சிபிஎஸ்இ பள்ளிகள் தொடங்குறதுக்கு மாநில அரசோட அனுமதி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், தடையில்லா சான்றிதழ் வாங்கணும் அப்படிங்கிற நடைமுறை இருக்குது. இப்போ வந்து புதுசாக அதை மாற்றுறாங்க. அது தேவையில்லை, அவங்க நேரடியாக ஒன்றிய அரசுக்கிட்ட இது பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்றிய அரசு மாநில அரசுக்கிட்ட இதில் உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு விதமான, அதாவது கல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிற, அபகரிக்கிற, அதை நோக்கி நகருது அப்படிங்கிறது தான் இது. இதுக்கும் கடுமையான எதிர்ப்புலாம் வந்திருக்குது. இது ஒரு செய்தி. இன்னொரு முக்கியமான ரொம்ப இதுவான செய்தி.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பில் உள்ள கோயில்கள் அதை இடிக்கிறதுக்கு அரசு நீதிமன்ற உத்தரவுப்படி இடிக்க போகிறப்ப வந்து பல்வேறு போராட்டங்கள், அச்சுறுத்தல்கள், இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்கிற சூழலில் தான் நீங்கள் அந்த சொல்கிற அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த அந்த
ஆமாம், இடிக்க போனாலே வந்து என்ன, ஆமாம்மா, இந்த செய்தி. ஆமாம், பார்த்தீங்கன்னா 168 ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு மசூதி.
ம்.
அந்த மசூதி வந்து இப்போ அங்கே மெட்ரோ போட்டுட்ருக்குறாங்க மீரத்தில்.
டெல்லி சாலையில் மெட்ரோ போகிறாங்க.
ஆமாம், மீரத்தில்.
ம்.
மீரத்துங்கிறது எப்படின்னா சமமான அளவு
இந்துக்களும் முஸ்லீம்களும் இருப்பாங்க.
முஸ்லீம்களும் இருக்கிற பகுதி. அடிக்கடி பிரச்சனை வரும்.
அடிக்கடி மத கலவரங்கள் வரும். ம்.
முதல் முன்னாடியே தொடக்க காலத்திலிருந்தே இது வந்து அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலேருந்தே இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அங்கே.
ம். ம்.
அப்படியான ஒரு இடம். இதில் வந்து ரொம்ப நாளாக அந்த பணி நிற்கிறதுல அந்த என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மசூதி தொடர்பாக இஸ்லாமியர்கள்ட்ட தயங்கி தயங்கி மாவட்ட, ஆமாம்,
இடிக்கணும்னு சொல்லி தாக்கீது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ரிப்ளைவும் எதுவும் வரல, அப்படியே இருந்திருக்கு.
ஒன்றும் வரல, அப்படியே இருந்திருக்கு. அப்புறம் உடனே அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க.
ம். ம்.
தாராளமாக இடிச்சிக்கிங்க, நாங்களே எங்கள் செலவில் இடித்து தரோம், எல்லாருக்குமானது தானே.
உதவி ஆணையரும் கார்பரேஷன் கமிஷனரும் காவல்துறை எல்லாம் போய் தயங்கி பேசுகிறப்ப நீங்கள் சொல்கிற மணிக்கே அவங்களே வாண்டடாக வந்து பண்ணித்தரோம்.
ஆமாம், கமிஷனர் போய் தயங்கி பேசினப்ப, ஆமாம், அதெல்லாம் இல்லை, இடிச்சிங்க, மக்களுக்கு பயன்படுதுன்னா நாங்கள் எங்கள் செலவுலேயே அதை இடித்து தரோம், நாங்கள் வேறு கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இவங்களோட பொருத்தி பார்க்கும்போது தான் அந்த பெருந்தன்மையும் இதில் இது பண்ணுறதும் தெரியுது. ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு செய்தி இது.
அடுத்து 6ஆம் பக்கத்தில் ஒரு செய்தி.
ம்.
தினசரி திராவிடர் கழகத்தின் சார்பாக தினசரி நாட்காட்டி ஒன்று வரும், அவ்வப்போது வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம். ம்.
இணையதளத்துலேயும் வாட்ஸ்அப்லேயும் வரும். அதில் இன்றைய நாள் அப்படின்ற செய்தியில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, சவுந்தர பாண்டியனார் மறைந்த தினம் அப்படின்னு.
மறையும்.
யார் இந்த சவுந்தர பாண்டியார் அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கமான தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர். பின்னாளில் 1926 தந்தை பெரியார் அவர்களால் ஈர்க்கப்பட்டு சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்து 1929 செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் WP Soundara Pandiyanar அவர்கள்.
அவர் தான் தலைமை. ஆமாம். ஆமாம், ஆமாம்.
இவர் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தப்போ ஒரு மிகப்பெரிய சமூக நீதியை வந்து நிலைநாட்டியிருக்கார். என்ன அப்படின்னா, அந்த ஊரில் உள்ள பள்ளிகளில் வந்து தாழ்த்தப்பட்டோரை சேர்க்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்.
பேருந்துகளில் வந்து தாழ்த்தப்பட்டவரை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ஏற்ற மாட்டோம், டிக்கெட்லேயே அச்சடிச்சிருப்பாங்க.
இதை அவர் கவனத்துக்கு போகிறப்ப அவர் சொல்லி அந்த ஆதிக்க ஜாதி பேருந்து நிர்வாகத்திட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவர்களை பள்ளியில் சேர்க்கவில்லை என்றால் பள்ளிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும்.
ரத்து செய்யப்படும்.
அதே மாதிரி பேருந்துகளில் தாழ்த்தப்பட்டோரை ஏற்றலை அப்படின்னா பேருந்துகளின் உரிமை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஆணையை பிறப்பிச்சு அந்த காலத்திலே வந்து சமூக நீதியை நிலைநாட்டியவர் தான் அவர்.
ரத்து செய்யப்படும்.
இதோட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சுயமரியாதை மாநாடுகளில் வந்து முன்னாடி சமையல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்தில் யார் சூத்திரர்கள் யாருமே சமைக்கக்கூடாதுன்ற பார்ப்பனர்கள் தான் சமைக்கணுன்ற நிலை இருந்துச்சு.
ஆமாம், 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 ஆமாம். ஆமாம், உயர் ஜாதிக்காரங்க. ஆமாம்.
அப்படி இருக்கிற காலத்தில் தான் சுயமரியாதை மாநாட்டுகளில் வந்து பிற்படுத்தப்பட்டோர்களை சமைக்க வச்சு அதை பரிமாறுறதுக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்று சொல்லக்கூடியவர்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாம், ஆமாம்.
மாநாடுகளை பயன்படுத்தணும். இன்னும் கூடுதலாக என்னென்னா, 1939 ராஜாஜி வந்து இந்தி திணிப்பை கொண்டு வந்தார் மாகாணத்தில் அரசு தமிழ்நாட்டு முழு.
ம். ஆமாம், ஆமாம்.
அப்போ வந்து போராட்டத்தை வலிமையாக கையில் எடுத்தார் பெரியார் ஐயா. கையில் எடுத்தப்ப பெரியார் ஐயாவும் அண்ணா அவர்களும் வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்கிறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்லியிருக்கார் ஐயா,
ம். ம்.
கைது செய்யப்பட்ட அவர் தந்தை பெரியார் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது, நாங்கள் சிறைக்கு சென்றாலும் தமிழர் தளபதி சவுந்தரபாண்டியனார் இருக்கிறார், அவர் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் இந்தி நுழைய முடியாது, அவர் தலைமையில் போராட்டம் தொடரும் என்று சொல்லிவிட்டு சிறைக்கு போயிருக்கிறாங்க.
இன்றைக்கு வரையும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமானவரோட மறைவு தினம்தான் இன்னைக்கு.
ம்.
அதோட இன்னொன்று என்ன அப்படின்னா, ஈழம் தொடர்பாக ஈழத்திற்காக அறவழி போராட்டத்தை முன்னெடுத்த ஈழத்தந்தை செல்வா அவர்கள், அவர் தான் முதல் போராட்டத்தை அறவழியில் எடுத்தார்.
ஆமாம்.
அவர் வந்து இதே நாள் 1972 பெரியார் திடலுக்கு வந்து தந்தை பெரியாரை வந்து சந்தித்த நாளும் இந்த நாள் தான் அப்படின்றது இன்னைக்கு அந்த நாட்காட்டியில் வந்து.
ஆமாம். அவர் கூட ஐயா அமிர்தலிங்கனாரும் வந்திருந்தார். ஐயாவை சந்தித்து பேசினாங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சி.
ஓ சரி. ம். ம்.
இன்னும் ஏராளமான செய்திகள் பக்கத்துக்கு பக்கம் இருக்கின்றன. முக்கியமான தலையங்கம், முக்கியமான 2 கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பல்வேறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் வரலாற்று சுவடுகள் பகுதியில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் படிப்போம், வரத்து சந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.